திருச்சிற்றம்பலம். குரு வணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து முருகப்பெருமானின் ஆயிரம் நாமங்களை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதாவது சண்முக சகஸ்ரநாமம். அந்த வகையில் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்ற ஒரு உயரிய உன்னத நாமம்தான் ஓம் ருத்திதாய நமக. ஓம் ருத்திதாய நமக. ஓம் ருத்திதாய நமக என்று சொன்னால் அதன் பொருள் என்னவென்றால், நல்ல வலிமையும் நல்ல வெற்றியும் நல்ல செல்வமும் தந்தருளும் முருகப்பெருமானுக்கு வணக்கம் என்பது அதனுடைய பொருள். ஆகவே நாம் நமக்கு நல்ல செல்வமும் நல்ல வெற்றியும் நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல மன ஆரோக்கியமும் வேண்டுமென்றால் முருகப்பெருமானின் ஆயிரம் நாமங்களுள் ஒன்றாகிய ஓம் ருத்திதாய நமக, ஓம் ருத்திதாய நமக என்கிற இந்த நாமத்தை தொடர்ந்து ஜெபித்து உருவேற்றி நமது வழிபாட்டில் ஓர் அங்கமாக அமைத்துக் கொண்டோமேயானால் நமக்கு நல்ல வெற்றியும் நல்ல வலிமையும் நல்ல செல்வமும் வந்து சேரும் என்பது உத்தமம். ஆகவே மக்களே, தொடர்ந்து இந்த நாமத்தை உங்கள் வழிபாட்டில் அமைத்துக் கொள்ளுங்கள். ஓம் ருத்திதாய நமக, ஓம் ருத்திதாய நமக. இந்த நாமம் நமக்கு ஓர் மகிழ்ச்சியையும் ஓர் மன நிம்மதியையும் நமது வாழ்க்கையில் ஓர் நல்ல வெற்றியையும் நல்ல சிறப்பு மிகுந்த செல்வத்தையும் நல்ல வலிமையையும் நமக்கு தந்தருளும். நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். வெற்றி பல வகையில் கிடைக்கலாம். ஆனால் நல்ல வெற்றி நேர்வழியில் வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த நேர்வழியில் நமக்கு கிடைக்கின்ற வெற்றி நம்மை மகிழ்விக்கும், நமக்கு நிம்மதியை தரும். அந்த நேர்வழியில் வருகின்ற வெற்றியை நாம் பெற வேண்டுமே ஆனால் முருகப்பெருமானின் ஓம் ருத்திதாய நமக என்கிற இந்த நாமத்தை நாம் தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். செல்வம் பல வகையில் வரும். ஆனால் நல்ல வகையில் வருகின்ற செல்வம்தான் நமக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரும். பொருள் பல வகையில் இந்த உலகத்து மக்களுக்கு வந்து கிடைத்துக் கொண்டிருக்கின்றன, கோடி கோடியாக பல இடங்களில் குவிந்து கிடக்கின்றன. ஆனால் அதெல்லாம் அவர்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் பொருள் நல்ல வழியில் வர வேண்டும். நல்ல வழியில் வருகின்ற செல்வம் உங்களுக்கு மன அமைதியையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது. அதைத்தான் அபிராமி பட்டர் கூட சொல்லுவார், நடுங்க விடாத செல்வம் வேண்டும் என்று. செல்வம் நமக்கு இருக்கிறது என்றால் அந்த செல்வம் நமக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தர வேண்டும். அப்படி மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தர தர தரக்கூடிய பொருள் நமக்கு தருபவன் முருகப்பெருமான். ஆகவே அந்த முருகப்பெருமானின் ஆயிரம் நாமங்களாகிய அந்த ஆயிரம் நாமங்களிலிருந்து ஒரு நாமமாகிய ஓம் ருத்திதாய நமக என்கிற இந்த நாமத்தை தொடர்ந்து நாம் ஜெபித்து உருவேற்றுகிற பொழுது நமக்கு நல்ல செல்வம், நல்ல வெற்றி, நல்ல வலிமை கிடைக்கும். அதுபோல உடல் வலிமை, உடல் ஆரோக்கியம், நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் நாம் வெற்றி பெற்றாலும் சந்தோஷமாக இருக்க முடியும் இருக்க முடியும். நமக்கு பொருளாதார நிறைவு, அதாவது பொருளாதாரம் கணக்கில்லாமல் இருந்தாலும் அவற்றை அனுபவிப்பதற்கு நல்ல மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நமக்கு இருக்க வேண்டும். மன ஆரோக்கியம் இருந்து உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் எந்த பொருளையும் நாம் அனுபவிக்க முடியாது. உடல் ஆரோக்கியம் இருந்து மன ஆரோக்கியம் இல்லை என்றால் எந்த பொருளையும் நாம் அனுபதி அனுபவித்து மகிழ்ச்சி அடைய முடியாது. ஆகவே முருகப்பெருமானின் இந்த ஆயிரம் நாமங்களுள் ஒன்றாகிய ஓம் ருத்திதாய நமக என்பது நமக்கு நல்ல செல்வம், நல்ல வெற்றி, நல்ல மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இந்த நாமத்தை தொடர்ந்து நீங்கள் ஜபித்து உருவேற்றுங்கள், நல்லதே நடக்கும். ஓம் ருத்திதாய நமக, ஓம் ருத்திதாய நமக, ஓம் ருத்திதாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.